பழுனே, ஏ பழுனே, என்ன இன்றைக்கி என்ன அந்த கிடங்கு போய் பார்த்துட்டு வருமா? எதுக்கு வேஸ்ட்டாக போய்கிட்டுண்டு. ஆனால் நேற்று பேஞ்சது மழை கொஞ்சம் தாக்கம் லைட்டாக குளு குளுன்னு தெரியுது. மற்றபடி தண்ணி எங்கனே இல்லைங்க. ஏய் நீசா, லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு திருப்பு. சொன்னா கேளு, அங்கே போகாதீங்க, அங்கே ரொம்ப ஈரம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நேற்று சொன்னால் நம்ப மாட்டேங்க, ஒரு அரை மணி நேரம் சரியான காற்றும் இடியும் மின்னலும் மழையும் இருந்துச்சு. ஆனால் என்ன தண்ணியாக காணோம், அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. மற்றபடி நல்ல மழை பெஞ்சுங்க. ஒரு 10 நிமிஷம் காற்று, அதுக்கப்புறம் தண்ணியாக தான் ஊற்றுச்சு. அப்போ தொடர்ந்து மழையெல்லாம் அதெல்லாம் இருக்குங்க, பஞ்சமில்ல. பாருங்கள் பின்னாடி பச்சை பசேன்னு ஒரே சுவிட்சர்லாந்து நாடானாங்க காட்சி அளிக்குதா. வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். என்னடா தெனா விட்டு பேரா எம்பிட்டு பச்சை வந்தாலும் சீமக்கரில் கடிக்கிறத விட மாட்டேன்றீங்களாடா. இந்த விட்டு விட்டுறேன் பாரு, நல்லா கரிச்சு கரிச்சு கடிக்கிறான் பாரு. யார் இது யாரும் தெரியுமா? நம்ம திருசாமாங்க எப்படி இருக்கேன் பார்த்தியா? ரிக்கி பாண்டி மாதிரியே இருக்கானா? அப்படியே தக்கண்டா, அப்படியே நம்ம குண்டே ரிக்கி பாண்டி மாதிரி ஆகிட்டான். வடக்குப்பட்டி ராமசாமி எந்த வித மாற்றமே இல்லாமல் அப்படியே நம்ம ரிக்கி பாண்டி மாதிரியே ஒரு இப்படித்தான் சின்ன பிள்ளை ரிக்கி பாண்டி இப்படித்தான் இருப்பான், ஓட மாட்டான் அப்படி இருப்பான். நான் அவனை வச்சுக்கிட்டே வேலை வடக்குப்பட்டி ராமசாமி அந்த மாதிரி இருக்கான். இவனுக்கு அந்த பேரே வச்சிடலாம். என்னங்க ஒருத்தர் என்னமோ ரைட்டில் இண்டிக்கிட்டு போகுது, ஒன்று லெஃப்டில் இண்டிக்கிட்டு போகுது. இது யார் இழுத்து போகிற? ஜெசிகா இழுத்து போகிறா, இங்கிட்டு நீசா இழுத்து போகிறா. சந்தோஷம். எப்படி போனால் எப்படி ஒன்று சேர்க்க அங்கங்கே வரீங்க? ஆ அங்கங்கே போகிறீங்க, எங்கிட்ட திரும்புங்க. ஈரத்துக்குள்ள டமக்கு டமக்குன்னு இறங்க போய் திரும்ப. ஹை இந்தா இந்தா, ஏ விருமாட்டி திரும்படா, அங்கிட்டு லெஃப்டில் இண்டிக்கிட்ட போட்டு திரும்படா திரும்படா. ஆ போங்கடா, உள்ளே போங்கடா, இதுக்குள்ளே போங்கடா. மாடு ரெண்டு புள்ள கொடி கிடி கடிக்கலாம், மேத்தினியார் ஆகணும். இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, இன்னும் இந்த கறிக்கட்டை வேலை புல் முளைக்காமல் இருக்கே. அந்த லட்சணத்தில் மழை பெஞ்சிருக்குங்க. இப்போ தான் எல்லாம் வந்துக்கு இருக்கு. என்னதுன்னா முடக்கத்தான் கொடி தான் இங்கே நிறையா பரவுது. எங்கள் மாதிரி பச்சை பசேன்னு இருக்குது. பிடிச்சது தின்னுங்க. யார் பார்த்து சுப்பு தாயா என்ன எக்க போடுறேன்? என்னடி என் கையில் ஒன்றும் இல்லை. நான் காலையில் நல்லா சாரை விழுந்துச்சு, புல்லில் தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் புல்லுக்குள்ளே மெப்பம் கொடியை கடி கடிக்கட்டும்னு நான் நினச்சேன். அவங்க என்னடான்ட்டா அந்த புல்லை ஈரப்புல்லு தான் அங்கே தான் போகிறாங்க. இங்கே மடக்கி விட்டு அப்புறம் நல்லா வெயில் அடிச்ச முன்னாடி அங்கிட்டு போகணும்னு பார்த்தேன். வயக்காடு போய் போனால் மேய மாட்டாங்க. ஓய் எங்கே போகிறீங்க? அங்கே என்ன எதுவும் சீமை புல் தனியாக போட்டிருக்காங்களா? போடுறா இப்படியே நிம்ம ஒருத்தர் தலை குனியா அப்புறம் கீழே கிடக்கிறது என்ன எதுவும் புல் தேவையில்லாத புல்லா இப்படி போது ஒரு. ஏய் என்னங்கடா நினச்சிக்கிருக்கீங்க, நடந்துக்கிட்டே இருக்கீங்க. இதை விட்டா அங்கிட்டு போனீங்கன்னா கொடி இல்லை, இங்கிட்ட 2-3 கொடி ஒடிக்கலாண்டாக்கிறேன். இவங்க என்ன ஈரத்துக்கே இழுத்துக்கு போகிறாங்க. வெள்ளாடு செம்பரி ஆடுக்கு தாங்க மேய்ச்ச. அந்த தூரத்தில் மாடு கிடக்கா, அதுக்கெல்லாம் மேய்ச்சல்ல நல்லா சுத்தமாக மேய்ச்சல்ல. வாய்க்கு இன்னும் 8 அளவு புல் வளங்க, நல்லா வயிறு நிறைய ரொம்ப சான்ஸ். ஆனால் மாடுக்கெல்லாம் வெள்ளாடு செம்பரி ஆடுலாம் அந்தவங்கெல்லாம் செல்லம் கொஞ்சிக்கு திரிறாங்க, நல்லா புல்லாக ராவுறாங்க. வாரு இந்த அதில் ஒரு கடி இதில் ஒரு கடி அப்படியே கடிச்சிட்டு போனால் வயக்காடுக்கு அங்கே தான் போகணுன்றாங்க. இந்த அங்கே ஒருத்தி நிற்கிறா அவரு ஸ்கைப்பாலு. இப்போ அப்படியே செந்திட்டியவா ராவுறா. எதுக்கு? ஆ இல்லை என்னப்பா செந்திட்டியே கிடைக்காத மாதிரி. என்னடா ஆ என்னடா வேணும்? நெத்து வேணுமா? அந்த உங்கள் அம்மா மரத்தை பெண் பார்க்க போகிறாங்கடா. எலியும் செந்துட்டாடா. நெத்தெல்லாம் கிடையாதுடா, பூவே காற்று பூந்து வச்சு எம்பிட்டு பூ இருந்துச்சு பூந்து வச்சு புள்ள மேய்ங்கடா. அப்போ தான் சீக்கிரம் வகை நினச்சி 4 மணிக்கு சட்டுன்னு வீட்டு போ ஓடி போயிடலாம்.
என்ன பண்ணிக்கிருக்க? நல்லா மரத்தை கிழுவையெல்லாம் பேன் பார்க்குறீங்களா? உங்களுக்கெல்லாம் மேட்சை நல்லா நல்லதாக ஆகுதுங்க. பாருங்க, நல்லா ஆவாரம் பூ பூ பூத்துருச்சுங்க. ஒன்று ஒன்று இப்போ தான் பூக்குது. கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு ஃபோக்கஸாக எப்படி இருக்கு பார்த்தியா? வேறு லெவலில் ஃபோக்கஸ் ஆயிரு. அப்படி இருக்கா? இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூ பூத்து வளர்ந்துச்சு. இனி வரும் மாதம் எல்லாமே ஆவாரம் பூ மாதம் தான். அதனால் சர்க்கரை நோய் உள்ளவங்களாம் அந்த பூவெல்லாம் நிறையா இந்த சீசன் நல்லா விளையுமா வாங்கி வாங்கி வச்சுக்கிடுவாங்க. இது எப்படியோ பொடி ஆக்குறாங்கன்றாங்க, எப்படின்னு தெரியல. ஆனால் வயக்காட்டில் நல்லா இருந்துச்சுங்க. அங்கேயும் என்னை நேரத்தே காமிக்க நினச்சி மறந்துட்டேன். வேணுமாடா ஆவாரம் பூ வேணுமாடா? சர்க்கரை நோய்க்கு நல்லதுடா. மூந்து பார்க்குறேன் பாரு. இப்போ தின்ன மாட்டாங்க. பஞ்ச காலத்தில் பிடிச்சது கடி கடி கடிப்பாங்க. இப்போ விட்டுருவாங்க. இதெல்லாம் ஏன் திம்ப மனுஷன் திம்பானான்றாங்க. ஆனால் அப்படியே வெயில் காலத்தில் பார்த்தா அப்படியே பிச்சு எடுத்துருவாங்க. முத்தழகு தன்னோட தம்பிக்கு ட்ரைனிங் கொடுக்குது. என்னடா இவன் கருவாச்சி மகன், அதுவும் கருவாச்சி மகளா, அதனால தம்பிக்கு ட்ரைனிங் கொடுக்குறா. அவனை மட்டும் முட்டாமல் வச்சுக்கிறாங்க. முத்தழகு போயிட்டு வந்துட்டாண்டி உன் தம்பி முத்தழகே. ஏ நண்டு மக்களா நல்லா அப்படியே என்ன அம்மனி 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 வந்துச்சு. என்ன என்ன போய் தின்னு பாருங்க. அப்படியே வடக்கு பக்கம் மேகம் திரண்டு வந்துக்கு இருக்கு. என்ன கேட்டால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்ல முடியாதுங்க. பலத்த மழை பெஞ்சால் பெய்யலாம், சாரல் வந்தால் விழுகலாம். இல்லை அப்படியே காற்றடிக்கலை, காற்றடிக்காமல் அப்படியே நிற்கிது. கரெக்டாக நம்ம நேற்று வீட்டுக்கு போக 5 மணி, ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு. கரெக்டாக ஒரு 6 மணி 6:10க்கு இருக்கும் மழை பிடிச்சிச்சு. 6:30க்குள்ளே அப்புறம் மணி மழை ஸ்டாப் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் தூங்க போட்டேன். இன்றைக்கி அதே மாதிரி தான் அந்த பருத்தி காட்டுக்கு தான் போகிறோம். நேராக பருத்தி காட்டு போய் ஈரமாக இருந்தாலும் சரி ரெண்டு அரிசி கொள்ள செந்துட்டு இருந்துட்டு எது சிக்கிறத பிறக்கி போட்டு அப்படியே திருப்பி விட்டுறணும். பகிர நேரம் எவ்வளோ சீக்கிரம் நேரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப ரொம்ப நல்லது. மைக் செட் மாயக்கா, ஏ மாயக்கா, ஏ மாயக்கா வரும். முதல்ல கூப்பிட்டா திரும்புவா. இப்போல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. நேராக கெடாதாங்க இழுத்து போகுது. அந்த அரிசி உலைக்கு தான் போகிறாங்க. உழுது போட்டு வச்சுருந்தாங்களா, மறுபடியும் புல் வளர்ந்துருச்சா எப்படி அப்படியே திருப்பி திரும்ப இன்னும் தொலி அடிக்க கரெக்டாக இருக்கும். தொலி அடிச்சிருவாங்க. நண்டோ நடுத்தரு நண்டு. ஏ கரடி கால் சரியாயிடுச்சா? அப்போ கொஞ்சம் பரவாயில்லையா, சேத்து புண்ணு இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் சேரில் மிதிக்க மிதிக்க வந்துட்டு தாங்க இருக்கும். கைப்பாலை பார்த்தீங்களா, கூட்டுக்கு போயிட்டா. அவள் எப்படி ஆள்? அவள் தான் முதல் இருக்கா காலில் அட்டன்ஸை போடுறதில்ல. போய் அந்த செந்தட்டி திங்கலாட்டி உறக்க வராது உங்களுக்கு. இங்கே தெனாவட்ட காணவே இந்த வர்றாங்க. என்னடான்னு பார்த்தேன், ஒரு குரூப் இந்த வர்றாங்க. வா ஓடி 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 ஆத்தே ரேஸ் வச்சு பறக்கிறாங்க. இவர் காலு கீழே எம்புட்டு கிடக்கு. எவனாவது ஒருத்தர் இந்த கொலையெல்லாம் தின்றாங்களான்னு பாருங்க. எம்புட்டு கொலை கிடக்கு. ஆத்தடி இந்த பூ கொலையெல்லாம் கரிச்சு கரிச்சு கரும்பு வாங்கிய இந்த கடிக்கிறெல்லாம் சிலுக்கு அப்படி கடிப்பா கரிச்சு கரிச்சுட்டு. இப்போல்லாம் தொட்டு பார்க்கறது கிடையாது. நல்லா முத்தி போச்சுன்னா இதை எப்போ திம்பாங்கன்னா தை மாசிக்கு அப்புறம் குச்சியாக நிற்கிங்க மாற, அப்போ பிடிச்சி கடிப்பாங்க. அது வரைக்கும் தொட மாட்டாங்க. வாடா பனை மரத்து மகனே வாங்கடா, எல்லாம் உள்ளே போகும்டா. எல்லாத்தையும் ஒரு பக்கமாக திருப்பினா தான் எந்த ஆடு எங்கிட்டு போகுதுன்னு பார்க்க முடியும். இல்லாட்டி திசைக்கு ஒரு பக்கம் போவாங்க. கரெக்டாக நம்ம என்ட்ரன்ஸை கொடுக்க தலைக்கு மேலே சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. கீழே ஈரப்பதம் இருக்க, நேற்று மழை வந்துச்சா அந்த ஈரப்பதம் இருந்தால் மேலே இருக்க அந்த மேலே இருக்க மேகத்தில் இருக்க தண்ணி இழுக்குன்னு வாங்க. அந்த மாதிரி தான் லைட்டாக சாரம் விழுந்துக்கு இருக்குது. பொறுமை பொறுமை போங்க, ஒன்றும் எங்கேயும் போயிடாது. உங்களுக்கு தான் செந்தட்டி வெயிட்டிங்கில் இருக்குது. ஆஹா சத்தம் கேட்குதுங்க, சாரல் வருதுங்க அங்கிட்டு இருந்து. மழை இறங்கிடுச்சுங்க.
உங்களுக்கு கேட்குதா? சட்டு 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 சட்டுன்னு மழை லைட்டாக இறங்கிடுச்சு. இன்னும் பசங்க ஓடிடுவாங்க திருப்பி. இப்போ தான் கொண்டு வந்து சேர்த்தேன் கரெக்டாக. கத்திட்டாங்க, இல்லை கத்திட்டாங்க வச்சு யாத்தா எப்போயோ கரையை போகிறேன்டா, ஏதாவது காப்பாற்றுக்கடான்றாங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வா. ஏன்னா ஒரு மரத்தில் பாடி போடுவோம். இந்த மரத்தில் போடணும், இல்லாட்டி அந்த கும்பல் மரத்தில் போடணும். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நல்லா மரம் உரச்சு தாங்க பெய்ய போகுது. சேம மேய்கிறாங்க, அதிசயமாக இருக்குது. ஓடிடுவேன்டா, துண்டை காண துணியை காண ஓடுவாங்க. காரணம் பசி. என்ன புயலே வந்தாலும் இன்றைக்கி அசைகிற மாதிரி தெரியல. நீங்கள் மேய்ங்க, அதுவும் நல்லா தான். அதுவும் மழை இறங்கி தான் பார்க்குது. பட்டு மேகத்தில் தண்ணி இருந்தால் தானே, வாட்டர் இருந்தால் தானே ஏதாவது நடக்க போகுது. வாட்டர் அந்த அளவுக்கு இல்லை, பேஞ்சாலும் நல்லா நனைஞ்சிருவோம். ஆனால் தண்ணி சேர்ற மாதிரி பெய்கிற அளவுக்கு அந்த பழத்த மழையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோதாங்க, மழை விட்டுருச்சு. என்னமோ கத்துனீங்க ஐயா எப்பா யாத்தேன்ட்டு இப்போ நம்ம அசையாமல் இருக்கீங்களாடா. நல்லா மேய்டே. எவ்வளோ ஈரம் இருந்தாலும் இந்த அரிசி கொலையை பதுக்கி விட்டு வச்சுறாங்க. அப்படித்தான் செம்பரியாடு வரங்குள்ளேயும் நம்ம ஒரு ரவுண்டு திண்டோம்னா போதும். அப்புறம் செம்பரியாடு வரங்குள்ளேயும் அது மீதி கண்டு திண்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம தான் அங்கிட்டு வேறு பக்கம் போயிருந்தோங்க. கருவச்சி மலை என்ன செய்யுது? வாரியா கொடைக்குள்ளே வரியா? கொடைக்குள்ளே வரியா? இந்தா உனக்கு கொடை வச்சிருக்கேன் பாரு. இந்தா இது என்னன்னு பாரு. இந்த பயப்படாது, ஒன்றும் இல்லைடி. பாரு, நனையாமல் இருக்கு பத்தியா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நனையாமல் இருக்கா? அதிசயமாக இருக்கா? பயப்படாதடி, உங்கள் அம்மா கொடை பிடிப்பான். கருவச்சே உனக்கு கொடை பிடிக்கவா? நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்கிறாங்க இப்போ. டிஸ்டர்ப் பண்ண வேணாம் பசங்களை. அம்னியாத்தா, அம்னியாத்தா உனக்கு கொடை பிடிக்கவா? ஏன் அம்னியாத்தா, அம்னியாத்தா கொடை பிடிப்போம். நம்ம தெப்பு இருக்கு, நல்லா இருக்கா? நனையாமல் இருக்கா? ஆச்சரியமாக இருக்கா? அவ பசியில் இருக்கா. நம்ம மொதல் தடவை மேய்க்க வந்தபோது அப்போ உழுது போட்டு அந்த மாரெல்லாம் பறக்க வச்சுருந்தாங்க. இப்போ போட்டு பாருங்கள், முளைச்சி பூ பூக்குது. கரெக்டாக பூ விடுது. ஆனால் இருந்தாலும் பார்த்தா சொரட்டை அடிக்குதா? இலைய பார்த்தீங்களா? பழுப்பு அடிக்குது, சொரட்டை அடிக்குதா? ஆனால் அந்த மழைக்கு சரியாக போங்க. மரம் மழை நல்லா பெஞ்சுன்னா அப்படியே மாறிக்கிறோம், அவ்வளோதான். இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் செடி நல்லா வளரும். கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா இந்த மண்ணுக்குலாம் இன்னும் வளருங்க. போன வருஷம் எப்படி வளர்ந்துருச்சுருந்தா இருக்கா? இந்த மாதிரி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இப்போ தான் பூ பூக்கிருச்சு. ஆனால் எப்போயே பூக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் வளரணும். வளர்ந்த பிறகு பூ பூத்துருந்தா செடி சூப்பராக இருந்திருக்கும். கண்ணுமையே உன் நடிப்பு எனக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போய் ஒரு செடியை அப்படியே ஒரு டேஸ்ட் பார்த்துருவ நீ. சுக்குட்டியே நீ வர்றது சரியில்லை, நீ நல்லா நிமிந்துக்கிட்டு வர்ற போகல. திரும்ப சிலுக்கை திரும்ப. அம்புட்டு புல்லுக்கு எதுக்கு இங்கே திரும்புறீங்க? ஓரக்கால வரக்கூடாது, திரும்ப. ஏ அம்மனியாதா உய் பார்க்குறா அவரு உள்ளே இறங்கிருமா, வலத காலை வச்சு போயிருமான்னு பார்க்குறா. விட்டா ஓடிடுவாளுங்க. இருக்க இருக்க மழை கூடுதுங்க. ஆமாங்க, நல்லா கூடி ஆரம்பிச்சிச்சுங்க. நான் கூட விட்டுருச்சு, குறைக்க ஆரம்பிச்சிருங்க. தூரத்தெல்லாம் பார்த்தா லைட்டாக அந்த மரம் மறையுது. கூட ஆரம்பிச்சிச்சு மழை. அதுக்கப்புறம் கொண்டு போயிடுவோம். வடக்கு பக்கம் லைட்டாக உரைக்கிற மாதிரி தெரியுது. வாடா வாடா கருவச்சி மனே. இல்லை ஒரு பக்கம் இல்லைங்கடா, நீங்கள் எவனும் போகிற மாதிரி தெரில. நீங்கள் நனைஞ்சாலும் பரவாயில்லன்றாங்க. சின்ன குட்டிகள் தான் எல்லாமே நனைய போகுதுங்க. அப்படியே நடுங்க போகுது, கிடு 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 கிடுன்னு. நல்லா பேஞ்சாலும் பரவாயில்ல, இல்லாட்டி பேயாமல் விட்டாலும் பரவாயில்ல. அரை குறையாக பேஞ்சு எங்கிட்ட கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். ஒரு வழியாக ஒரு 10 நிமிஷம் லைட்டாக வாசம் ஒழிச்சிட்டு போயிடுச்சு மழை. இப்போ வெயில் அடிக்குது. என்ன ஒரு கிளைமேட் பார்த்தீங்களா? உடனே மழை பெய்யுது, உடனே வெயில் அடிக்குது, சாயந்தரம் பனி விழுகுது, விடிய காலையில் வெம்பா பெய்யுது. வித்தியாசமான கிளைமேட்டு.
பாப்பா அடுத்த மழைக்கு எங்கே இருப்போம். கரெக்டாக மழை பெஞ்சோன்னு ஈரமாக போச்சா கொலக்கொம்பை கடிக்க வெள்ளாடு கரெக்டாக அது புத்தியை கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க இவர். இது வந்து உருண்டை குழாய் போனோம் தீ வச்சது. இது நல்லா ஈரமாக இருந்தாலும் திம்பாங்க, நல்லா சத்து கூட நல்லாத்தான் கடிக்க தோதா கடிக்கட்டும், அங்கிட்டு மட்டும் போக விடாமல். அதுவும் பருத்தி அழிய போது பருத்தி தான் இருந்தாலும் ஓரத்தில் நின்றுக்கிற முடியாது, நல்லா கடிக்க விடுவோம். இங்கே பாருங்க, அந்த பருத்தி அழிஞ்சிச்சு. இருந்தாலும் இந்த தலையில் கொண்டக்காயின்வாங்க, அது மட்டும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்தில் அழிய சொல்லிடுவாங்க. புல்லை பாருங்கள், நண்டுக்கால் புல் பூ பூத்து எப்படி நிற்கிது, எப்படி நிற்கிதாங்க நண்டுக்கால் புல் பூ பூத்துச்சா இன்னும் இதுக்கு மேலே பூ முத்தி போகும். மாடு கடை மாடு நல்லா மேய்ச்சல் இருக்குது, வெள்ளாடுக்கு மேய்ச்சல் இருக்குது. வெள்ளாடு இந்த இலைய தலையை தலையாக கடிச்சு திரிவாங்க. தலை ஆத்தம் வெயில் அப்படியே 12 மணி வெயில் பொழந்துக்கு இருக்குது, மண்டையை பொழக்குது. அக்கி சரியான வெயில் அடிச்சுக்கிருக்கு. என்னங்க இப்படி வெயில் அடிக்குது? கரெக்டாக மணி 12:30 கூட ஆகலை, மண்டையை பொழக்குது. ஒரு ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கிளைமேட் பிரிஞ்சு இப்போ இருக்கு பார்த்தீங்களா? இதான் வேற லெவல். இதான்ப்பா நம்ம ஊர் மதுரை. இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் பாதி பாதியாக இருக்குது. வெயில் அடிக்கிறதுனால ரெண்டு மேய்கிறாங்க. இப்போ ஒருத்தியை மட்டும் நம்ம கண்ணு மை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். விட்டா சரட்டுன்னு உள்ளே போயிடுவா. அவளை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன வெறுத்து போச்சு, அவ்வளோதான். செந்தட்டி திண்டு கம்பா பக்கம் திரும்புறாங்க, அவ்வளோதான். வெறுக்க விடணும், வெறுத்தா தான் இந்த ஏரியா பக்கம் எட்டி பார்க்க மாட்டாங்க. அது போக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் நண்பர்களை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லப்போனால் இன்றைக்கி உங்களுக்கு தீபாவளி இந்த வீடியோ பார்த்துக்கிருப்பீங்க. ஆனால் எனக்கு நாளைக்கு தீபாவளி. ஏன்னா வீடியோ கொஞ்சம் ஒரு நாள் லேட்டாக வரும். அதனால் தீபாவளி வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் மழை இப்படி அப்படி பேஞ்சிக்கிட்டே இருக்குது. போயிட்டாங்க அந்த மூளைக்கு போயிட்டாங்க பாருங்க. இங்கே போயிடுச்சு. என்ன தண்ணி குடிக்க போகிறீங்களா, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. வெயில் அடிக்குது. இந்த கேப்பில் தண்ணிக்கு விட வச்சிருந்துங்க. பக்கமாக தான் இருக்குது. இந்த அருக்கு போனோம்னா அந்த குண்டில் தண்ணி கண்டிப்பாக இருக்கும். தண்ணியை குடிக்க விட்டு திருப்பிடலாம். திருப்பி கம்மா பக்கமே. என்னடா என்ன செய்யுது உங்கள் அம்மாவை காணுமா, பனை மரத்தை காணுமா? என்னங்கடா எங்கடா இருக்கா, வாழை காணாமே. அவன் தான் ரெண்டு பேரும் அப்புறம் அக்கால தங்கச்சி மரத்தை பேரும் பார்க்குறதுலே இருக்காங்க உங்கள் அம்மா ரெண்டு பேரும். நீ மேய்ங்கடா, அவளை கண்டுக்கிறாங்கடா, அவ்வளோதான்டா. அவள் பால் கொடுக்குற மாதிரி இல்லை, நல்லா மேய்ஞ்சி பகுத்து நப்பு ரெண்டு பேரும். அப்படியே போங்க, போய் தண்ணியாக குடிச்சிட்டு அப்படியே திரும்பி ரிவர்ஸ் கீரை போட்டு திருப்பி வந்துருப்போம். ரெண்டு கோரையை கடிக்கிறோம், திருப்பி வரும்போது கோரையை கடிக்கிறோம். சிலுக்கு, ஏய் சிலுக்கு, தண்ணியாக குடிச்சிக்க. இன்னும் இதை விட்டு அப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு தான் தண்ணி கிடைக்கும் போதே அதை அனுபவித்துக் கொள்ளுங்கள் ஆடுகளே. ஒரு ரொம்ப எல்லாம் தண்ணியில் வெயில் அடிக்கும்போது நல்லா வெயில் அடிக்குது. இந்த கேப்பை தண்ணியாக குடிக்கணும். ஜெசிகா, ஏ ஜெசிகா, how are you? ஆள் பார்த்தெல்லாம் வேறு லெவலில் மாட்டான். ஜெசிகா, கொம்பு ஒரு பக்கம் போயிடுச்சு, நீ ஒரு பக்கம், கொம்பு ஒரு பக்கம் போயிடுச்சு. மூலியை மறந்துட்டாடி. மூலியை ரொம்ப பாசமாக வச்சிருந்தா. என்னங்கடா நின்ட்டீங்க? தண்ணி வேணாமா? தண்ணி ஒருத்தன் குடிக்கிற பார்த்து அவன்ட்டாங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அப்படி குடிப்பாங்களா? மறந்துட்டீங்களா? நேற்றுங்கண்ணா குடிச்சிங்க. தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியலையே. தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கா? தண்ணிலாம் நல்லா கிடக்குங்க. என்ன நேற்றை விட கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. வாடா பூச்சிமானே. தண்ணிலாம் வருங்க, அப்படியே பச்சை தண்ணியாக இருக்குது. மழை தண்ணி எல்லா தண்ணியும் கலந்து வருங்க. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது தண்ணி. மழை தண்ணிடா குடிக்கிறா. காய்ச்சல், ஜலதோஷம், தலைவலி போன்ற 10 வகையான நோய்களாம் வரவே வராது. பார்த்துக்க நீசா, உள்ளே இறங்காத சொன்னா கேள்வார். எங்கே இறங்கி போய் தண்ணி குடிக்கிறா பத்தியா? சேத்து புண்ணு வரப்போது. ஏற்கனவே உன் மக கரடி வேறு காலை தூக்கி திரிறாங்க பாரு. காலை மொத்தம் கால் வைக்க முடியல. உள்ளே போய் இறங்கி குடிக்கணுமா, யாரும் தொடாத இடத்துல போய். ரொம்ப சுத்தக்காரிடி, நல்ல சுத்தம். முடியா வா வா. நீங்கள் என்ன உங்களுக்கு தனியாக எதுவும் பேசலாம், மைக்கு வச்சு கூப்பிடணுமா? அம்னியாத்தா, ஏ அம்னியாத்தா, வாத்தா சீக்கிரம் தண்ணியாக குடித்தா உள்ள களத்தில் இறக்க ஓடியா. ஆ ஆ வா வா, ஜல்தி ஜல்தி தேடி ஓடியா ஓடியா. ஒருத்தனுக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டே வராங்க. அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். தப்பு ஓமுச்சி பேச்சே ஓமுச்சி பேச்சே. ஏ கருத்து தள்ளி விட போகிறேன், கருத்து தள்ளி விட்டுருவாங்க மோசமானவங்க. இங்கே நின்று தண்ணி குடிக்காத, மட்டார்னு அடிச்சுன்னா பெல்ட்டி அடிச்சிருவேன். அப்புறம் பண்ண போகிறோம் சொல்ல போய் தள்ளி விட்டுருவா. தண்ணி நல்லா பொறுமையாக குடிங்க, தண்ணி எங்கேயும் போகாது. காசாக பணமா நல்லா குடிங்கடா. தண்ணி குடிக்க யோசிக்காத. கண்ணு எங்கே வர அவர் அப்படியே சுத்தமாக பார்க்குற அவர். அவள் அதோட சுத்தக்காரி அவர். நடு தண்ணிக்குள்ளே இறங்கிடு தம்பிரு, நல்லா உள்ளே இறங்கி தண்ணி குடி. போகிறவர் எங்கே போகிறவர்? போய் ஏ கண்ணு பைய பாரு எங்கே போய் குடிக்க வச்சா. இதெல்லாம் சேட்டை இல்லையாங்க உங்களுக்கு? ஆ பாரு எவ்வளோ சேட்டையை பார்த்தியா. அனைவருக்கும் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப நல்லா சாப்பிட்டு தண்ணி குடிச்சு டயர்டாக இருப்பீங்க. தூங்க, ஒரு தூக்கத்தை குட்டி தூக்கத்தை போடுங்க. ஜூலியம்மா ஜூலியம்மா போய் தூங்கு. வந்து நின்ட்டு வர நம்ம பெருமாண்டியே வந்து சீட்டை பிடிச்சாப்புல படுங்கடா பேசாமல். நல்லா பாறாங்கல்ல கிடக்குறா. அப்படியே இந்த வெயில் குளு குளுன்னு இருக்கும், சில்லுன்னு இருக்கும். கிறுக்கு கிரேசி கிரேசி இங்கே நின்று செங்கோட்டாங்களை இருந்துச்சுரா சாமி. ஏற்கனவே நானும் ஒரு தடவை கடி வச்சேன். பாருங்க நல்லா குளு குளுன்னு இருக்குது. தூங்கு நல்லா ரெஸ்ட் எடுங்க. கருத்து கிணத்தை எட்டி பார்க்காத, கிணத்துல தண்ணியை எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போமா. நானும் ரொம்ப நாள் ஆச்சு கிணத்துல தண்ணியை பார்த்து. கருத்து ஏ ஆத்து பயப்படாத கம்மியாத்தா. தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. தண்ணியான எப்பயுமே ஃபுல்லாக தான் நிற்கிது. என்ன தண்ணி பார்க்குற பால் கலரில் ஆகி போச்சு. யார் அது? ஏ நண்டு மலை நண்டு மலை இல்லை நான் பசாம படுக்கிறேன். நண்பர்களே மணி கரெக்டாக 1 மணி அடிச்சிருச்சு. ஊருக்குள்ளே ஊர் ஊருக்கு மணி வச்சுருக்காங்க. அது 10 கிலோமீட்டர் வரைக்கும் கேட்குது. அங்கே அடிக்கிற மணி இங்கே வரைக்கும் நல்லா கேட்குது. நானும் இப்போ லஞ்சை முடிக்க போகிறேன். இன்றைக்கி எனக்கு ரொம்ப பசிக்குது நடந்து நடந்து. இவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்க முடியும். நமக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயும் ஓட மாட்டாங்க. இருந்தாலும் நம்மளும் சாப்பிட்றோம். நீங்கள் தீபாவளியை நைட்டு கொண்டாடி கொண்டே சாப்பிடுவீர்கள். வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. அதே போல் இனிமேல் சாப்பிட போகிறவங்களுக்கும் சாப்பிட்ருங்க. ரைட்டா? அம்மா சாமியாட்டம் ஆடிக்கிறீங்க அங்கே வரு. யாத்தே இந்த ஆட்டம் ஆடுற அடி. ஜப்பானே ஜப்பானே இல்லை இந்த ஆட்டம் ஆடுறீங்க எல்லாரும். பூச்சை பூச்சி பூச்சி, இது நம்ம பூச்சி பூச்சி காக்கா பூச்சி. அவன் பிள்ளையாது, அவன் பிள்ளை கொஞ்சம் வளர்ந்துருச்சு. ஏ பூச்சி மாலை பூச்சி மாலை. இந்த விந்த நல்லா பூச்சி மகன். படுங்கண்ணா கொஞ்சம் நேரம். இது யார் தெரியுமா? நம்ம வரி குதிரை மகன் தான். கண்ணை பார்த்தீங்களா? அந்த வெள்ளி கண்ணை கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் பையன் இல்லையா? நல்லா எடுங்க. ஸ்கைப்பாலே எங்கேயும் போகக்கூடாது, அப்படியே அசையாமல் நிற்கணும் சரியா? பாரு வாயா பாரு. கேள்வி எனக்கு நல்லா வெத்தலை போட்ட மாதிரி அரைச்சிக்கிருக்கா அவர். என்ன என் கையில் என்ன இருக்குது? ஏதாவது சேவு மிச்சம் இருந்தால் குடுறான்ற, கவலைப்படாத கொடுப்பேன். என் நண்டு மகளே உன் மேலே பாசம் இருக்கான்னு பார்ப்போமா? உங்கள் அம்மா வர்றாளான்னு பார்ப்போம். கத்துராடி பரவாயில்லடி, பாசம்லாம் வச்சுருக்கா உங்கள் அம்மா உன் மேலே. பரவாயில்ல கூப்பிடு. மம்மி உங்கள் வாடி கடத்தி போகிறாண்டி, ரொம்ப வாடின்னு கூப்பிடு. நண்டே கடத்தி போகிறேன், நீ அந்த பிள்ளைய மட்டும் வச்சுக்க, நான் எடுத்து போகிறேன். போச்சு போ, நீ கத்த மாட்டே போ, போவோம். என்ன கத்து வேணாமா பிள்ளை, பாதி தூரம் வந்தால் நெட்டுக்கிட்டா பையன் பிள்ளை. நண்டு ஏய் நண்டு பாரு மேய ஆரம்பிச்சிட்டா பார்த்தியா? ஏய் நண்டு பிள்ளை வேணாமாடியே, நடுத்தரு நண்டு நண்டே அத்தை அத்தை நேற்று தான் பிள்ளை பத்த மாதிரி. வா ஓடியா ஓடியா வாங்க, ரெஸ்ட் எடுத்துட்டீங்க கிளம்புவோம். மேயிறவங்க மேய்ங்க, நல்லா படுத்து உருண்டு கொடுக்குறவங்க உருண்டு கொடுங்க. நல்லா கிரிக்கெட் ஸ்டேடியம் கணக்காக இருக்குது. நல்லா பெல்ட் அடிக்க மோனிக்கா, நல்லா பெல்ட் அடித்து நல்லா படுத்து தூங்கி எழுந்திரிச்சுக்க. சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், மொத்தமாக எல்லோரும் படுத்துட்டாங்க பாருங்க. நல்லா நல்லா படுத்து வடக்க தெக்க கிழக்க மேற்கன்னு சொல்லி நல்லா வெத்தலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி என்னன்னு தெரில, அது வயிறு நிறைஞ்சா சரிதான். நான் அப்படியே இந்த முள்ளுக்குள்ளே தான் நண்டு கலப்புல இருக்குது. அப்படியே பத்துவோம். வெயில் அடிக்குது, மேகமும் ஏறுது, இப்போ தான் காற்று அடிக்குதுங்க. நல்லா சில்லு சில்லுண்டு வட காற்று அடிக்குது. சொன்னால் நம்ப மாட்டேங்க, நம்ம பெண் குயினும் சிட்டுப்புள்ளையும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. சிட்டுப்புள்ள இவ்வளோ ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டான். ஏ பெண் குயின் உனக்கு ஃப்ரெண்டா அது? ரெண்டு வீட்டில் இப்படி தான் ஒன்றா படுத்துக்கிடுவாளுங்க. ஆனால் வீட்டில் சின்னபடியே கேட்க மாட்டேன். பெண் குயினே ரொம்ப சேட்டை பண்ணுற, ஆனால் பரவாயில்ல என்கிட்ட ஒன்றா சேர்த்துக்கிட்டா. ரெண்டு இவன் எங்கே இருக்காளோ அவள் அங்கே இருப்பாள், இவன் இருக்க இடத்துல அவள் இருப்பாள். ஆ பாடு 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 பாடு. அக்கா கத்த மாட்டேன்றா, தங்கச்சி கத்துறா. அவன் அங்கிட்டு நின்று இருக்கேன். அவன் இவன் மகன் இங்கே பணம்புற மகன் உள்ளே இருக்கான் போல். இவன் கத்துனதை கூப்பிட்றா. என்ன வரையா வரையான் போ, ரொம்ப பாசம்தான். வாரு கரடி மகளை தேடி இங்கே தும்புமா அதை தும்புமான்னு பார்க்குறா. எதை வாதம் ஒரு இடத்துல போய் தின்றியா, அந்த பொண்ணு தின்றா பாரு நெத்தி போட்டு. ஆ அத்தே தித்தி செடியாக கடிச்சிருவியா? அந்த அளவுக்கு பல்லு வளர்த்துருக்கா? ஆ கடிச்சிருவியா? எப்படி அடிக்கிறாங்க இவர் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடி தேடி. நல்லா இந்த முள்ளுவட்டி போல கொடியில் முடக்கத்தான் இருக்குது, அதான் தின்றாங்க இந்த ஊர்னிக்குள்ளே. ஊர்கிட்ட வர வர இப்போ தாங்க வேட்டு சத்தம் நல்லா கேட்குது. அங்கிட்டு கூட அவ்வளவு கேட்கல. நாளைக்குள்ள இதை விட சுற்றி சுற்றி டம்மு டும்மு டும்முட்டு அப்படியே எனக்கு கேட்கும். ஆனால் நம்ம கம்மாக்குள்ளே இருக்க அந்த அளவுக்கு இருக்காது. நைட் நேரம் தான் அதிகமாக வெடிக்கிற சத்தம். அதுக்கு தான் சென்னை ஆடெலாம் நிற சனை, அதெல்லாம் தலையீத்து ஆடுகள்லாம் கொஞ்சம் பயப்படும். அந்த இடத்துல ஆடு மாடெலாம் சேஃபாக வச்சுக்கோங்க. எல்லோரும் நல்லா குடத்துக்குள்ளே அடைச்சி போட்டு வச்சுருங்க. ஏன்னா அந்த நிற சனைக்கெல்லாம் குட்டி வெளியே தள்ளிடும், கரை குட்டி போட ஆரம்பிக்கும். நல்லா சேஃபாக வைக்கவும். மொசக்குட்டியாய் மொசக்குட்டியாய் செந்திட்டி திண்டு திண்டு இந்த குட்டியம்மா காதை கேட்க மாட்டேன். என்கிட்ட தூரத்தில் இருக்கா. நான் எங்கிட்டு கத்துறேன், அவள் கிழக்க விழுந்துட்டு போடுறா. இந்த கத்துறா பாரு குட்டியம்மா, அப்படியேப்பா குட்டியம்மா எங்கே போயிருக்க, எங்கெங்கேயோ சுற்றுற, இன்னும் ஆளைக்கான சவுண்டு மட்டும் வருது. நான் நிற்கிறா பாரு, ஓய் இந்தா நிற்கிறேன் பாரு, இங்கிட்டு வா, எங்கிட்டாவது போய்க்கிற, வா வா. ஏ குட்டியம்மா உண்மையிலே காது கேட்கலையா, இல்லை காது கேட்காத மாதிரி நடிக்கிறியா என்னன்றே உன்னை புரிஞ்சுக்கிற முடியல. அமேசானில் நல்லா ஆஃபர் போட்டிருக்காங்க, செகுட்டு மிஷின் கம்மியான விலைக்கு வாங்கி மாட்டி விட்டுற வேண்டியதான். கத்துனா காது கேட்க மாட்டேன்றது, எல்லாம் செந்துட்டு திங்கிறாங்க. நல்லா வெயில் அடிக்குதுடா, சக்கு டக்குன்னு பிச்சு பிச்சு அள்ளி போடுங்கடா. வடக்க வேற இங்கே பாருங்க, மூலையில் நல்லா மழை இறங்கி குமுறிக்கு இருக்கு. மணி இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கணும். சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணிட்டு போகணும். ரொம்ப 1 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கும். மறுபடியும் வயக்காடு பக்கம் வந்தாச்சுங்க. இருந்தாலும் தூரத்தில் நல்லா குமுறுது, மழை இறங்க மாதிரி இருக்குது. ஆடு நனைய விட்டோம்னா போச்சு, கொட்டமும் நனைஞ்சோம், அப்புறம் ஆடு நனைஞ்சிரும். நேற்று வேறு உரக்காட்டிருக்காங்க, என்றைக்கும் அப்படித்தான் நினச்சுன்னா சின்ன குட்டிகளாக காய்ச்சல் வந்துடும். முடிஞ்சளவுக்கு கரெக்டாக அப்படி மழை இறங்க மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு ரிவர்ஸ் கீரை போட்டு திரும்பி போக வேண்டியதான். வாங்க வயக்காடை பார்த்தாச்சுல, அப்புறம் திருப்பி அங்கே போகிறீங்க. குறைய நாளைக்கு மேய்ச்சிக்கிறோம், எங்கேயும் போகாது புல்லு. அம்னியாத்தா லெஃப்ட்டில் இண்டிக்கிட்டு போட்டு திரும்பி வாங்க. வாடா ரோஸு, போதும் போதும், ரொம்ப மேய்ஞ்சிட்டீங்க. ஓய் இன்னும் மொச வரட்டியா? ஆ அதான் என்னடா ஆடு வெறிச்சிக்கிட்டே இருக்க பார்க்குறேன். ஒன்று தான் தெரியுது, இன்னொன்று அப்போ எங்கே இருக்கணும், உள்ளே இருக்கணும். ஏய் அத்தை நண்டே, ஏ அத்தே கருப்புச்சாய், ஏய் அத்தே காச்சா பாரு, அத்தை தூக்கிட்டு போகுதே.
அதான் பயப்புள்ள சுற்றிக்கிட்டே வருது. பக்கத்தூர் நாய்ங்க இருந்தாலும் உஷாராக இருக்கணும். கருப்பே அத்தே சிலுக்கை அத்து வருது கிட்ட வருது. ஆத்தே அத்தே பயப்பட வருது. அத்தே இங்கிட்ட யாரு இங்கிட்ட இவங்கெல்லாம் பார்க்கவே மாட்டேன், எல்லாம் மயிராங்க. போயிடுச்சுடா அத்தே அத்தே எல்லாம் ஓடியாருங்கடா. அத்தே சிலுக்கை ஏய் அத்தை வருது. அத்தை உசுறு பொம்பை இருக்கு வாங்கடே. ஜோடியா சிலுக்கை கிட்ட வருது உழைக்க. ஓய் இங்கிட்ட திருச்சிக்கிறியா? போயிடுச்சு போச்சுடா. மொத்தமாக எல்லாம் ஓடியாடுறாங்க. நல்லா மேய்ச்சிக்கு தான் எல்லாம் வந்துட்டாங்க. பா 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 ஓடியா ஒன்று சார் டொடியா பா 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 பா. ஒன்று சேர்ந்தா தான் கண்டுபிடிக்க முடியும். எங்கிட்டு யார் போயிருக்கான்னு தெரில. அது நான் எங்கிட்ட ஓடி போச்சு. இருந்தாலும் இவங்க எங்கிட்ட எங்கிட்ட இருக்காங்க தெரியலையே. சரி நண்பர்களே, மணி 5 மணி ஆகிவிட்டது. பசங்களும் கிளம்பிட்டாங்க. போனாங்க முட்டினாங்க. அங்கிட்ட ஒரு நாயை வந்துச்சு, அதை பார்த்து திரும்பினாங்க. இப்போ இங்கே நினைக்கிறாங்க செந்தட்டியாக கடிச்சிக்கிருக்காங்க. இந்த நேரம் வீட்டுக்கு போய் போய் கொஞ்சம் தூங்க போடணுங்க. அதனால் இந்த வீடியோவை இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தட்டி விட்ருங்க. நல்லா வீடியோ பார்த்து பின்னாடி டின்னரை முடிச்சிருங்க. இல்லாட்டி டின்னர் சாப்பிட்டு கொண்டே பார்க்குறவங்களுக்கு லைக்காக தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கருப்பு வைரம். பட்டா சியூ டாட்டா பாய். வாங்கடா கிளம்புவோம். ரெடியானாங்க நின்ட்டாங்க. வாடா கருப்பை, நீ தான்டா முதல்.